ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறு தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம மறந்த சூட்சமம், நம்ம ஆன்மீகத்தில் நம்ம மறந்து செய்கின்ற ஒரு தவறு, அந்த தவறு தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நண்பர்கள் மிகவும் இக்கட்டான நிலைமையில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யாரெல்லாம் மனமுடைந்து இக்கட்டான நிலைமையில் சாயே துணை, சாயை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லைன்னு நம்பி காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களோட வாழ்க்கையில் சாய் நிச்சயமாக நல்லது செய்வார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிமிடம் வேணால் நீங்கள் மன வருத்தத்தோடு இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமே நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களும் சந்தோஷமாக நம்ம ஆன்மீக நிகழ்ச்சிகளை கேட்க போகிறீங்க. சாய்க்கு நன்றியும் சொல்ல போகிறீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த இரண்டு வருடங்களாக தொடர்ந்து நம்ம வந்து நம்ம சேனல் மூலமாக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. குரு பூர்ணிமா அன்று ஷீரடியில் நடக்கிற அந்த விசேஷங்கள், நிகழ்ச்சிகள், சாய்பாபா வந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் தேரில் வந்து அந்த ஊரை வந்து சுற்றி வருவார். அந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ரதத்தில் வருவார். மற்ற நாட்கள்லாம் பல்லக்கில் வந்து தூக்கிட்டு வருவாங்க, பால்கின்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பூர்ணிமா அன்று ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த ஊரையே சுற்றி வருவார் தேரில். அந்த தேரில் பவனி வருகிற காட்சி, நம்மளோட சாய் ரதத்தில் பவனி வருவார். அந்த அற்புத தரிசனமும் நமக்கு வந்து கிடைக்க போகுது. நம்ம இந்த வருஷமும் குரு பூர்ணிமா அன்னைக்கு ஷீரடி போகணுன்னு விருப்பப்பட்டிருக்கோம், விருப்பப்பட்டிருக்கேன், போகணுன்னு ஆசை இருக்குது. நிச்சயமாக உங்களோட பக்தி, நம்ம சேனலில் பார்த்துட்ருக்க ஒவ்வொருத்தவங்களோட பக்தியும் என்ன நல்லபடியாக அங்கே கொண்டுட்டு போய் சேர்க்குங்கிற நம்பிக்கை இருக்குது. இன்னும் டிக்கெட்லாம் இன்னும் புக் பண்ணல. தேதியெல்லாம் முடிவானோன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து என்னென்ன பண்ண போகிறோம், அங்கே போயிட்டு பாராயணம் பண்ண போகிறோம், லைவாக நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம், நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்ய போகிறோம். இது எல்லாமே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் துணிக்கு தேங்காய் வாங்கி போட போகிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறோம் இந்த குரு பூர்ணிமான்ற அங்கே. சரி, அது எல்லாத்தையும் வரப்போகிற நாட்கள் வந்து பார்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேனலில் அதை பற்றி பேசுவோம். வீடியோவில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து ஒன்றா இணைந்துருங்க. முக்கியமாக ஸ்தவனமஞ்சரி பாராயணம் சாய் ஃபேமிலி சேனலில் போயிட்டுருக்க அந்த பாராயணத்தில் கலந்துக்காதவங்க கலந்துக்கோங்க. ஏன்னா ஷீரடி போனதுக்கப்புறம் நம்ம அங்கே வந்து லைவில் குரு பூர்ணிமா அன்று நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தவண மஞ்சரி பாராயணம் பண்ண போகிறோம். அப்புறம் அந்த நிகழ்வில் கலந்துக்கும் போது உங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் கலந்துக்காமல் இருந்துட்டு சரியாக அன்றைக்கி போய் கலந்துக்கிட்டோம்னா ஒரு மாதிரி இருக்கும். தினமும் வர அந்த பதிவுகள் வந்து கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சரி நம்மளும் ஒருத்தராக இதில் இணைந்திருக்கோம் இந்த பயணத்தில் அப்படிங்கிற அந்த ஆத்மார்த்த ஒரு உணர்வு கிடைக்கும். அதுக்காகவாவது சாய் ஃபேமிலி சேனலில் வர தவண மஞ்சரி பாராயணத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க. தொடர்ந்து கேளுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அப்புறம் நம்ம மறந்த சூட்சமம் இந்த பதிவோட டைட்டில் பார்த்துருப்போம். மிகவும் எளிமையான வழிமுறை. நிறைய விஷயங்கள் வந்து வ கொஞ்ச நாளாகவே பேசுகிறேன் பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கேன். சரி, அதில் ஒன்று இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். நம்ம ஆன்மீக தேடல் சேனலில் கூட நூற்றி எட்டு விநாயகர் போற்றி மந்திரங்கள் கூட இன்றைக்கி வந்து போஸ்ட் வந்து பண்ணியிருக்கோம், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, எந்த ஒரு வழிபாடு எந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் பின்பற்றினாலும், அதாவது நம்ம யாரையும் வந்து திணிக்கக்கூடாது. இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், அப்படி பிரார்த்தனை பண்ணுங்கள், இப்படி பிரார்த்தனை பண்ணுங்கள், இந்த மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுங்கள், அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுங்கன்னு அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களோட குடும்ப வழக்கப்படி அவங்கவுங்க வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருப்பீங்க, வழிபாட்டு முறைகள் செஞ்சிட்ருப்பீங்க, குருவுக்கான அந்த மரியாதையும் கொடுத்துட்ருப்பீங்க. அதாவது நம்ம சாய்க்கு செய்ய வேண்டிய சிறப்பு பூஜைகளும் செய்துட்ருப்பீங்க. அட்லீஸ்ட் சிறப்பு பூஜை செய்ய முடியலனாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு சின்னதாக ஒரு தீபம் மாதிரி ஏற்றி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. பிரார்த்தனையும் செய்வீங்க, மந்திரமும் சொல்லுவீங்க. இப்படி எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் எந்த ஒரு பூஜைகள் செய்தாலும் முதலில் மனசில் விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பிங்க. இல்லை எனக்கு விநாயகரோட மந்திரம் தெரியாது, விநாயகரை எப்படி வழிபடணும்னு தெரியாது, விநாயகரோட சிலை இல்லை, அதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓம் வினை தீர்க்கும் விநாயகனை போற்றி அதை மட்டும் சொல்லுங்கள் போதும். ஓம் வினை தீர்க்கும் விநாயகனை போற்றி இதை மட்டும் மனசில் ஒரு வாட்டி சொல்லிவிட்டு உங்களோட பூஜைகளை ஆரம்பிங்க. எப்பொழுதுமே பூஜைகள் மட்டும் கிடையாது, எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு நம்ம எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கணும். தவண மஞ்சரி எடுத்துக்கோங்க. முதல்ல என்ன பண்ணியிருப்பார் தாஸ்கனு மகாராஜ் அவர்கள்? விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிச்சிருப்பார். சச்சரிதத்தை எடுத்துக்கோங்க, என்ன பண்ணுறாங்க?
விநாயகர் பெருமானுக்கு முதற்கண் அவங்க செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்திட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பித்தாதான் எந்த ஒரு ஆன்மீக செயலாக இருந்தாலும் நல்லபடியாக வந்து போகும். ஆன்மீக செயல் மட்டும் கிடையாது, இந்த நம்ம லௌகீக வாழ்க்கையில், நம்ம மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம எடுக்கிற முயற்சிகள் கூட நமக்கு வெற்றி அடையணும்னா விநாயகர் பெருமாளை பிரார்த்தனை செய்துட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம பார்த்துருப்போம் ஆத்மலிங்கம் கதையெல்லாம் வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். நம்ம Sai Motivation சேனலுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். சிவராத்திரி அன்னைக்கு நம்ம ஆத்மலிங்கம் இருக்கிற சேத்திரத்துக்கே வந்து போயிட்டு வந்துட்டோம். கோகர்ண சேத்திரம் எப்படி அங்கே ஆத்மலிங்கம் வந்தது? ராவணன் அந்த ஆத்மலிங்கத்தை கைலாசத்துலேருந்து கொண்டு கைலாயத்துலேருந்து கொண்டு போகும்போது என்ன பண்ணார்? விநாயகரை துதிக்காமல் விநாயகரை வணங்காமல் எடுத்துகிட்டு போனார். அந்த ஒரு முக்கிய ஒரு காரணமாக வந்து அமைந்தது. அவர் நல்லபடியாக இலங்கைக்கு கொண்டுட்டு போக முடியல. சிவபெருமானே வரம் கொடுத்து ஆத்மலிங்கத்தை கொடுத்தும் அதை நல்லபடியாக ராவணனால் இலங்கைக்கு கொண்டு சேர்க்க முடியலை. விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. இதை இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களை, விநாயகரோட நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களை சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன் இந்த பதிவில். இதெல்லாம் செய்யணும். ஏன் நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேச பயணத்தையும் எடுத்துக்கோங்களேன். நூற்றி எட்டு பெருமாள் கோவிலுக்கு நம்ம வந்து போனோம் சாயோட வழிகாட்டுதலோட. இந்த உலகத்தில் நூற்றி ஆறு தான் இருக்குது, ரெண்டு வந்து இல்லை. நம்ம இறந்ததுக்கப்புறம் பகவான் வந்து கூட்டிகிட்டு போவார். பரமபதம், திருப்பாற்கடல், இந்த நூற்றி ஆறு கோவிலும் எங்கெங்கே போயிட்டு வந்தோம். போகாத ஊர் கிடையாது, போகாத மாநிலம் கிடையாது, அனுபவிக்காத குளிர் கிடையாது, அனுபவிக்காத வெயில் கிடையாது. உச்சபட்சம் வெயில்னா வெயிலோட தாக்கம் ஏப்ரல் மேலே குஜராத்தில் எல்லாம் போனவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து ஏழரை மணிக்கு போனாலே சாயங்காலம் நாலரை மணி மாதிரி வெயில் அடிச்சிட்ருக்கோம். சாயங்காலம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஏழரை மணிக்கு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் நாலரை மணி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்கும். அவ்வளோ வெயில் கொளுத்தும் குஜராத், பஞ்சாப்லாம். நான் அங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். முக்திநாத் போனோம், மைனஸ் டிகிரி. மொழி தெரியாத ஊர், மொழி தெரியாத நாடு, இப்படி எல்லா இடத்துக்கும் தனியாகவே போயிட்டு வந்தேன். உச்சி பிள்ளையார் கோயிலில் போயிட்டு தேங்காய் உடைச்சிட்டு அந்த பயணத்தை ஆரம்பித்தேன். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசிப்பதற்கு முன்னால் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மலையடிவாரத்தில் உள்ள விநாயகரை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஆரம்பித்தேன். அவ்வளோதான். சாய் எப்பொழுதும் நம்ம கூட வந்துடுவார். எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே சாய் நம்ம கூட வந்துடுவார். குருவாக நமக்கு வழிகாட்டியாக இருப்பார். எப்போதும் ஆன்மீக பயணமாக இருந்தாலும் நம்மளோட மெட்டீரியல் லைஃப்லேயும் சரி, சாய் நமக்கு வழிகாட்டியாக வழித்துணையாக வருவார். எந்த ஒரு நல்ல செயல்கள் செய்தாலும் சாய் வந்துடுவார்.
ஆனால் ஆன்மீகத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதெல்லாம் இருக்குது. இந்த சூட்சுமம்லாம் நம்மளை மறந்துட்டோம். இதெல்லாம் இதெல்லாம் கடைபிடித்துக்கிட்டு தான் இருந்தோம். கொஞ்ச நாளாக மறக்கடிக்கப்பட்டுட்டோம். என்னென்னா இதெல்லாம் அன்றைக்கெலாம் அது கடைப்பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ தான் இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா வணங்கினா எந்த கடவுளையும் வணங்க தேவையில்லை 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 தேவையில்லைன்னு சொல்லி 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 நம்மளோட மனதில் வந்து ஆழமாக பதிஞ்சிருச்சு. இன்னொன்று நமக்கு வந்து குற்ற உணர்ச்சி, தேவையில்லாத குற்ற உணர்ச்சி. சாய்பாபா கிட்ட கேட்டுட்டோம், நம்ம சாய்கிட்ட கேட்டுட்டோம். அது கேட்டது இல்லாமல் நம்ம போய் கடவுள்கிட்ட வேறு நம்மளோட தெய்வத்திட்ட போய் நம்ம இது குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இல்லை பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ முருகனோ விநாயகரோ அங்கெல்லாம் போனோம்னா அப்போ சாய் மேலே வந்து நம்பிக்கை இல்லாமல் ஆயிருமோ அப்படிங்கிற அந்த தேவையில்லாத பயமும் கூட நமக்கு வந்து வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். சாய் போக தான்ப்பா சொல்லியிருக்காரு. சரி, இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக வேற ஒரு பதிவில் நம்ம வந்து பேசலாம். பத்து நிமிஷம் ஆகிருச்சு. அதனால் இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னும் டீட்டெயிலாக நம்ம இதை பற்றி பேசுவோம். நாளைக்கோ இல்லை இன்னொரு நாளோ இதை பற்றி பேசலாம். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.